அந்த வாழ்க்கையின் உண்மையான செல்வங்கள் நான் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓ, இந்த உலகத்துல எல்லாரும் பெருசா பாக்குறது பணத்தை மட்டும்தான். ஆனா உண்மையில வாழ்க்கையில இருக்கிற செம்ம லக்ஸரிஸ் திங்ஸ் எப்போதும் பணத்தால வாங்க முடியாதவை தான். இதை யாரும் புரிஞ்சுக்குது இல்ல என்பதே உண்மை. அப்படி பணத்தை தவிர வாழ்க்கையில முக்கியமான செல்வங்கள்னு ஒரு பத்து விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்போ பார்ப்போம். அதில் முதலாவது நேரம். இந்த நேரத்தை உங்களால் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஒரு நிமிஷம் கூட பணத்தால வாங்க முடியாது. நீங்க யாருக்காக நேரம் செலவாக்குறீங்கன்னு எப்போதும் பார்த்துக்கங்க. காலத்தை தவற விட்டால் அது எப்போதும் திரும்ப வராது. இரண்டாவது ஆரோக்கியம், ஹெல்த். நீ எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் உன் உடலில் ஆரோக்கியம் இல்லை என்றால் அது அனைத்தும் வெறும் காகிதமே. சிகிச்சைக்கு கோடியே செலவாக்கலாம். ஆனா நல்ல ஆரோக்கியம் இருந்தாதானே வாழ்க்கை அருமையா இருக்கு. மூன்றாவது மன அமைதி, பீஸ் ஆஃப் மைண்ட். பல கோடி சொத்து இருந்தாலும் மனசுல அமைதி இல்லைன்னா வாழ்க்கை நிம்மதியா இருக்காது. நான்காவது அன்பான உறவு, லவ்விங் ரிலேஷன்ஷிப். யாராவது மனம் மாற உங்ககிட்ட பேசுறாங்கன்னா அதுக்குள்ள இருக்கும் உணர்ச்சி தான் வாழ்க்கையின் உண்மை செல்வம். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு அன்பான உறவையாவது சம்பாரிச்சு வைங்க. காசு பணத்தை விட ஒரு அன்பான உறவுக்கு கிடைக்கிற வேல்யூ அதிகம். ஐந்தாவது தரமான தூக்கம், குவாலிட்டி ஸ்லீப். ராத்திரி நிம்மதியா தூங்க முடியறதா? அப்போ நீங்க வாடகை இல்லாத விலையில சொத்து வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இங்க தூக்கம் எல்லோருக்கும் ஈஸியா கிடைக்குது இல்ல. ஒரு மனிதன் கண்மூடிய மூணு நிமிஷத்துல தூங்குகிறான் என்றால் அவன்தான் இந்த உலகத்தின் ஆக சிறந்த பணக்காரன். ஆறாவது உறுதியான நட்பு, தி ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட்ஷிப். உண்மையான நண்பன் நிழலா வந்தா அந்த நிழல்தான் உங்கள் காவலன். இந்த உறுதியான நட்பு என்ற செல்வம் அவ்வளவு சீக்கிரம் எல்லோருக்கும் கிடைக்காது. ஏழாவது அன்பான குடும்பம், லவ்விங் ஃபேமிலி. வாழ்க்கையில் எதுவுமே சரியில்லைனாலும் குடும்பம் துணையா இருந்தா எல்லாமே சரியா மாறிடும். ஒரு சரியான குடும்பம் அமைகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா அது பணத்தால அமையாது, புரிதல்னால அமையும். எட்டாவது உள் மகிழ்ச்சி, இன்னர் ஹாப்பினஸ். வெளியில சிரிச்சாலும் உள்ள சந்தோஷம் இல்லைன்னா அது வாழ்க்கை இல்ல, நடிப்பு தான். சோ எப்பவுமே உன்னை சந்தோஷமா வச்சுக்க பாரு. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்ல உடற்பயிற்சி செய். இப்படி செஞ்சா உன் மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஒன்பதாவது பயணிக்கக்கூடிய திறன், அபிலிட்டி டு டிராவல். புதிய இடங்களை பார்ப்பதும் புதிய அனுபவங்களை உணர்வதும் வாழ்க்கையை ருசிக்க வைக்கும் உண்மையான சுகம். இந்த ஒன்பது விஷயங்கள் தான் வாழ்க்கையின் உண்மையான செல்வங்கள். பணத்துக்கு அப்பாற்பட்டவை, வாழ்க்கையை முழுமையாக்குறவை. அவைகளை மதிங்க. இதெல்லாம் இல்லாம நீங்க வெறும் பணம் வச்சு இருந்தா அது பணம் இல்லை, குப்பைதான். முடிஞ்ச அளவுக்கு இதையெல்லாம் உருவாக்கிக்கோங்க. பணம் அவசியம்தான், ஆனால் பணம் மட்டுமே முக்கியம் அல்ல. இந்த வீடியோ மூலம் உங்க அறிவு கண் திறந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி, என் வாழ்த்துகள் நண்பா.